நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தோம்னா ஒரு சூப்பரான ஒரு செவன் சீட்டர் வண்டி ஹுண்டாயில் santafe தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது என்ன மாடல், என்ன டீட்டெயில், என்ன ப்ரைஸ்க்கு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கண்டிப்பாக எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். நம்ம இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்ருக்கோம். வண்டியோட ஃப்ரண்ட் லுக் நமக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. ஃப்ரண்ட் லுக் பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் ஸ்க்ராட்ச் டென்ட் எதுவும் இல்லை, நல்லா நீட்டாக இருக்குது. இப்போ அப்படியே வண்டியோட சைடு லுக் பார்த்துடலாம். சைட்லேயுமே சேம் அதே மாதிரி தான். வண்டியில் பெரிய அளவில் ஸ்க்ராட்ச் டென்ட்டு ரஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் இல்லை. டயரோட கண்டிஷன் எல்லாமே ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் இருக்கும். பேக் டயர்லாம் வந்து ஒரு எழுபது பர்சன்டேஜுக்கு மேலே கண்டிப்பாக இருக்கும். இப்போ அப்படியே இந்த வண்டியோட பேக் சைடு லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். வண்டியோட பேக் சைடு நமக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. பின்னாடியுமே எந்த விதமான டென்ட்டு ஸ்க்ராட்சு கிடையாது. அப்படியே இந்த வண்டியோட ரைட் சைடு பார்த்துடலாம். நாலு வீலுமே வந்து அலாய் வீல்ஸ் வந்துடும். வண்டியோட ரைட் சைடு இந்த மாதிரி தான் இருக்குது. அடுத்தது அந்த வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். நாலு விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துடும். உள்ளே இருந்தே மிரரை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். வண்டியோட சீட் கவர் எல்லாமே நமக்கு நல்லா நீட்டாக இருக்குது. டேஷ்போர்டு இந்த மாதிரி தான் இருக்குது. ஸ்டேரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோல் எல்லாமே வந்துடும். ஏசிக்குமே வந்து தனித்தனி டெம்பரேச்சர் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் நம்ம. ஆண்ட்ராய்டு செட்டு வந்துடுது. இப்போ அப்படியே பேக் சீட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். பேக் சீட்டுமே நல்லா நீட்டாக தான் இருக்குது. இப்போதைக்கு சீட் கவரோ எதுவுமே சேஞ்ச் பண்ண வேண்டாம். டாப் ரூஃப் எல்லாமே நல்லா க்ளீனாக இருக்குது. தேர்ட் ரோவும் சேம் அதே மாதிரி தான் நீட்டாக இருக்குது. இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் நல்லா பக்காவாக இருக்குது. இப்போ நம்ம வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு hyundai santafe, ஒரு seven கி seven seater car diesel வண்டி. இந்த வண்டியோட ஓனர்ஷிப் அப்படின்னு பார்த்தோம்னா செகண்ட் ஓனரில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நாலு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரரூவா கேட்குறோம். இதுவுமே வந்து கண்டிப்பாக ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து பார்க்குறவங்களுக்கு நெகோஷியபிள் பண்ணியே கொடுத்துடலாம். ஸோ வண்டி தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் காயல்பட்டினம் அப்படிங்கிற இடத்துல தான் பார்க்குறோம். ஸோ வண்டி தேவை அப்படின்னா அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா டெய்லி ஒரு லோ பட்ஜெட் வண்டி நம்ம போட்டுட்ருக்கோம். அது தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.